ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் சத்தியவசன நேயர்களாகிய உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம். இந்த காலை நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதும் உங்களிடத்தில் தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதும் எனக்கு கிடைத்த ஒரு சலாக்கியமாய் நான் நினைக்கின்றேன். இன்றைய நாளிலும் ஒரு சிறிய கதையோடு கூட என்னுடைய சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நம்புகின்றேன். ஒரு அழகிய கிராமத்தில் ரெண்டு நண்பர்கள் ஒன்றாக சிறு வயதிலிருந்து படித்து ஒன்றாக வந்தார்கள். ஒருவனுடைய பெயர் கார்த்திக், ஒருவனுடைய பெயர் அருண். இருவரும் சிறு வயதிலிருந்து சிறு வகுப்புகளிலிருந்து ஒன்றாக படித்து கொண்டு வந்தபடியினால் அவர்களுடைய பழக்க வழக்கங்களும் அவர்களுடைய செயல்பாடுகளும் ஒன்றாகத்தான் இருந்தது. அநேக நேரத்தில் இவர்கள் அதிக துடியாட்டமாக இருந்த நிமித்தம் பல பிழையான தீர்மானங்கள், பல பிழையான பழக்க வழக்கங்கள் இவ்விதமாய் அவருடைய வாழ்க்கைக்குள் வரத் தொடங்கியது. அவர்கள் இருவரும் அந்த வாழ்க்கையோடு கூட வாழ ஆரம்பித்து கொண்டு போனார்கள். காலம் சென்று கொண்டிருந்தது, வருடங்கள் கடந்து கொண்டிருந்தது, வகுப்புகளும் மாறி மாறி மேலேறிக்கொண்டே சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் கார்த்திக் சிந்திக்க ஆரம்பித்தான். தன்னுடைய வாழ்க்கையை நோக்கி பார்க்கிற பொழுது அது மிகவும் ஒரு மோசமான நிலைமையில் இருக்கிறதை உணர ஆரம்பித்தான். எந்த தரிசனமும் இலக்குமற்றவனாய், எந்த காரியத்தையும் செய்து முடிக்க திறமையற்றவனாக நிற்பது போல அவன் உணர ஆரம்பித்தான். இந்த காலகட்டத்தில் அவன் ஒரு தீர்மானத்திற்குள் வந்தான். இனி நான் இப்படி வாழ முடியாது, என்னுடைய வாழ்க்கையை நான் திருத்தாவிட்டால் திரும்பாவிட்டால் என்னுடைய ஜீவியம் அழிந்துவிடும் என்று சொல்லி கடவுளிடத்தில் சென்று பிரார்த்தனை பண்ணி தன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கான முயற்சி எடுக்க ஆரம்பித்தான். ஆனால் அருணோ தன்னுடைய பழைய வாழ்க்கை கூடாக வாழவும் அந்த வாழ்க்கையிலே தொடர்ந்து போகவும் அவன் தீர்மானம் எடுத்தவனாய் முன்னோக்கி போய்க் கொண்டிருந்தான். கார்த்திக் கடவுளிடத்தில் மன்றாடினது மாத்திரமல்ல, தன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கான தீர்மானத்தை எடுத்தது நிமித்தமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் அவனுடைய வாழ்க்கை மாற ஆரம்பித்தது. படிப்பை ஓரளவுக்கு அவன் சிறப்பாய் முடித்து ஒரு வேலையை எடுத்து தன் எதிர்காலத்தை நோக்கி போய்விட்டான். ஆனால் அருண் தன்னுடைய வாழ்க்கையை அவன் அங்கே பிழையான தீர்மானத்து நிமித்தம் அவன் வாழ்க்கையை தொலைந்து விட்டவனாயிருக்கிறான். இந்த கதையை நாங்கள் கேட்கின்ற பொழுது ரெண்டு மனுஷர்களும் ஒரே மாதிரியாய்த்தான் வாழ்ந்தார்கள். ஆனால் ஒருவன் மனம் திரும்பினான், ஒருவர் மனம் திரும்பவில்லை.
இவ்விதமாய்த்தான் கடவுளிடத்தில் மனம் திரும்புகின்ற பொழுது கடவுள் எங்கள் மேலாக அன்பு கொள்ளுகிறவர்களாய் மாத்திரமல்ல, எங்களுடைய நல்ல வாழ்க்கைக்கு நேராய் எங்களை கொண்டு போகின்றவருமாய் இருக்கின்றார். ஒரு வசனத்தை உங்களுக்காய் நான் வாசிக்க விரும்புகின்றேன். ஓசியா புத்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் ஆறாம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. இப்பொழுதும் நீ உன் தேவனிடத்தில் திரும்பு, தயவையும் நியாயத்தையும் கைக்கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. இந்த வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, இப்பொழுது நீ தேவனிடத்தில் திரும்பு. இந்த சூழ்நிலையில் கடவுள் பேசுகின்ற பொழுது அந்த மன மக்கள், அந்த ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்களா இருந்த அந்த கூட்ட ஜனத்தார் கடவுளுக்கு முன்பாக அவர்கள் நல்ல காரியங்களை செய்யாதவராய், அங்கே நாங்கள் இந்த பார்த்த கதையில் பார்த்தது போல ஒரு பிழையான முடிவுகளை எடுத்து தீர்மானங்களை எடுத்துக்கொண்டு போகின்ற மக்களாகத்தான் அங்கே காணப்பட்டார்கள். ஆனால் கடவுள் அவர்களுக்கு ஒரு அறைகூவலை கொடுத்தார், இப்பொழுது நீ மனம் திரும்பு என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட இன்றைய நாட்களிலே நாங்கள் பலவிதமான காரியங்களை செய்து கொண்டு போய்கொண்டிருக்கலாம். ஒரு இலக்கற்றவர்களாக, ஒரு தரிசனமற்றவர்களாக, வாழ்க்கையின் நல்ல காரியங்களை செய்ய முடியாதவர்களாய் எங்களுடைய வாழ்க்கை பயணமானது தடம் புரண்டு கொண்டிருக்கலாம். ஆனால் கடவுளுடைய ஒரு ஆணை, கடவுளுடைய ஒரு அறைகூவல், இப்பொழுது நாங்கள் மனம் திரும்ப ஒரு அறைகூவலை ஆண்டவர் கொடுக்கிறார். ஆங்கில வேதாகமத்தில் இதை வாசிக்கின்ற பொழுது கடவுளுடைய துணையோடு மனம் திரும்புங்கள் என்று சொல்லி அந்த வசனம் அங்கே பிரதிபலிக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் கடவுளிடத்தில் மனம் திரும்புகிற பொழுது கடவுள் எங்கள் பக்கமாய் காரியங்களை செய்ய ஆரம்பிக்கின்றவராய் இருக்கிறதைத்தான் அங்கே வேதம் அங்கே காண்பிக்கிறதா இருக்கிறது. ஓசியா புத்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் கவனிக்கின்ற பொழுது, ஒன்று நாம் செய்ய வேண்டிய காரியம் அங்கே மனம் திரும்புவதற்காக நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறவர்களாய் இருக்கிறோம். சற்றே சிந்தித்து பார்ப்போம். இந்த நாட்களிலே எந்த விதமான வழிகளிலே இருந்து நாங்கள் மனம் திரும்புகிறவர்களாக காணப்பட வேண்டும். அந்த தம்பி, அந்த வாலிபன் ஒரு முடிவெடுத்தான், என்னுடைய வாழ்க்கை இப்படியே போய்கொண்டிருக்கும் என்றால் நான் அழிந்து விடுவேன் என்று சொல்லி அவன் தன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு, தன்னுடைய திசையை மாற்றுவதற்கு அவன் தீர்மானம் எடுத்திருந்தான். அதே போல் நானும் நீங்களும் ஒரு தீர்மானத்தை எடுப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக அது எங்கள் வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது. ஆகவே மனம் திரும்புதல் எங்களுடைய பொறுப்பாக இருக்கிறது. நாங்கள் மனம் திரும்புகிற பொழுது எதை செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த வார்த்தையிலே ரெண்டு காரியங்கள் அங்கே பேசப்பட்டிருக்கிறதா இருக்கிறது. ஒன்று தயவையும் ஒன்று நியாயத்தையும் விட்டுவிடக்கூடாது. தயவும் நியாயமும் எங்களுடைய வாழ்க்கையிலே அங்கே மனம் திரும்புகிற பொழுது அது அங்கே வெளிப்படுத்தப்பட வேண்டியதா இருக்கிறது. தயவென்றால் எங்களுக்கு தெரியும், ஒரு இரக்கத்தை காண்பிப்பது அல்லது மற்றவர்கள் மேல் கருணையை காண்பிப்பது, இது தயவு.
பிரியமானவர்களே, மனம் திரும்புகிற எங்களிடத்தில் நாங்கள் தொடர்ச்சியாய் கடைபிடிக்க வேண்டிய காரியம் என்னவென்றால் தயவுள்ளவர்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்பதை கடவுள் எதிர்பார்க்கிறார். இரண்டாவது, இந்த உலகத்தில் நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் நியாயம் செய்கிறவர்களாய் வாழ வேண்டும். ஓசியா பனிரெண்டாவது அதிகாரம் ஆறாம் வசனம் அதைத்தான் அங்கே உறுத்தி நிற்கின்றது, அதைத்தான் அழுத்தி நிற்கிறது. நாங்கள் தயவுள்ளவர்களாகவும் நாங்கள் நீதியை செய்கிறவர்களாயும் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். இந்த உலகம் நீதி செய்கிறவர்களை சில வேளைகளிலே நேசிப்பதில்லை. ஆம், எங்களுடைய தேசத்திலும் கூட இன்று நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் எல்லாரும் விரும்புகிறவர்களாக இருக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலும் அந்த நீதியை நிலைநாட்டுவதற்கு நாங்கள் எங்களை ஆயத்தப்படுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டியவர்களாய் இருக்கிறோம். மூன்றாவது காரியம், நாங்கள் தொடர்ச்சியாய் கடவுளிலே சார்ந்து நிற்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். ஒன்று தயவு, ரெண்டு நீதியை செய்ய நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தொடர்ச்சியாய் கடவுளிலே நம்பிக்கை உள்ளவர்களாய் நாங்கள் இருக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். ஆகவே இந்த மனம் திரும்புதல் என்று சொல்லுகின்ற பொழுது வெறுமனே அவைகள் ஒரு செயல்பாடு நிறைந்ததாய் மாத்திரமல்ல, தொடர் நடவடிக்கைகள் உள்ளவைகளாக இருக்கிறது. ஆகவே தயவையும் இரக்கத்தையும் தொடர்ச்சியாய் கடவுளிலே நம்பிக்கை உள்ளவர்களாய் நாங்கள் இருக்கிற பொழுது எங்களுடைய வாழ்க்கை அந்த தம்பிமாருடைய வாழ்க்கையிலுடைய ஒருவருடைய வாழ்க்கை சிறப்பாய் வந்தது போல எங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாய் இந்த பூமியில் வாழ கடவுள் உறுதுணை செய்கிறவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் கூட நாங்கள் சூழ்நிலைகள் மத்தியிலும் நெருக்கங்கள் மத்தியிலும் எங்களுடைய எதிர்காலத்தை தொலைத்து விட்ட நிலையோடு இன்றைக்கு நீங்கள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கலாம். உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, கடவுளுடைய உதவியோடு மனம் திரும்பி இரக்கத்தையும் கிருபையையும் நீங்கள் வெளிப்படுத்துகிறவர்களாய், நீதி செய்கிறவர்களாய், தொடர்ச்சியாய் கடவுளில் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்கிற பொழுது உங்களுடைய எதிர்காலமும் சிறப்பாய் மாறும் என்பதிலே எந்தவித ஐமிச்சமும் இல்லை.